அதானியை இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் அல்லது உலக நாடுகளிடையே உலகத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் பட்டியலில் எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய கூட்டாளியான நம்முடைய பிரதமரான narendra modi துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு பல அரசாங்க ஊழியர்களும் அதற்கு ஒத்துழைக்கிறார்கள் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய திடுக்கிடும் செய்தி. அதாவது மீண்டு வர முடியாத அளவிற்கு தங்களுடைய தலையில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் அந்த விபத்திலிருந்து மீண்டு வர முடியாதபடி அடியை வாங்கி கொண்டிருக்கிறது. அந்த அடி கொடுப்பவர்கள் வேறு யாரும் அல்ல.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். அதானியை இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் அல்லது உலக நாடுகளிடையே உலகத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் பட்டியலில் எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய கூட்டாளியான நம்முடைய பிரதமரான narendra modi துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு பல அரசாங்க ஊழியர்களும் அதற்கு ஒத்துழைக்கிறார்கள் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய திடுக்கிடும் செய்தி. அதாவது மீண்டு வர முடியாத அளவிற்கு தங்களுடைய தலையில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் அந்த விபத்திலிருந்து மீண்டு வர முடியாதபடி அடியை வாங்கி கொண்டிருக்கிறது. அந்த அடி கொடுப்பவர்கள் வேறு யாரும் அல்ல, ஹிண்டன்பர்க் அறிக்கைதான். இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையின்படி இத்தனை நாட்கள் அதானி ஷேர் மார்க்கெட் அதாவது பங்குச்சந்தையில் நடத்திய மோசடிகளுடைய விவரங்கள் புள்ளி புள்ளியாக வைக்கின்றன. அதன் பின்பு பாராளுமன்றத்திலிருந்து மிகப்பெரிய பிரச்சனைகளும் கூக்குரல்களும் போராட்டங்களும் எழுந்ததற்கு பின்னர் நீதிமன்றத்தினுடைய வாயிலாக எப்படியாவது இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று செபியிடம் அளித்தது. செபியினுடைய அதிகாரியான மாதவி புச் தலைமையில் இந்த விசாரணை மேற்கொண்டு பதினெட்டு மாதங்கள் கழித்ததற்கு பிறகு பொய்யான போலியான ஆதாரங்களை நீதிமன்றத்திற்கு வழங்கியதனுடைய எடுத்துக்காட்டை மீண்டும் ஹிண்டன்பர்க் பத்திரிகை அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறது. இந்த அறிக்கை மேற்கொண்டு திடுக்கிடும் சில தகவல்களை சொன்னது. அதாவது செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச்சிற்கும் அதானி குழுமத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய பரிவர்த்தனைகளும் அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணப்பட்டுவாடாக்களை அவர்கள் வந்து எடுத்துச் சொல்லியிருந்தார்கள் இந்த அறிக்கையில். இதனால் ஒட்டுமொத்த இந்திய நாடுமே அதிர்ந்து போனது. நீதிமன்றத்தின் வாயிலாக யாரை விசாரிப்பதற்காக யாரை தலைமை ஏற்படுத்துகிறார்களோ அவரே இந்த மோசடியில் பங்குதாரராக இருக்கிறார் என்ற பொழுது மேலும் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. தற்போது இத்தனை பதினெட்டு மாதங்களாக நீதிமன்றத்தை ஏமாற்றியதற்காகவும் கண்டிப்பாக அவர்கள் மீது நம்பிக்கை இழந்து விட்டது என்றும் கூறி ராகுல் காந்தியிலிருந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து எதிர்க்கட்சிகள் அனைவரும் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். தற்போது அதனுடைய முடிவாக செபியினுடைய தலைவரான மாதவி புச்சும் அவருடைய கணவரும் வெளியே வந்து சொல்லியிருக்கிறார்கள், எங்களுடைய பணப்பட்டுவாடா அனைத்தும் வெளிப்படையாகவே இருக்கிறது, யாருக்கு வேண்டுமானாலும் சோதனையிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ராகுல் காந்தி என்ன கூறுகிறார் என்றால், ஒரு நபரின் மீது சந்தேகம் ஏற்பட்டுவிட்டால் உடனடியாக அதனை உடனடியாக மாற்றி அமைக்க வேண்டியது நீதிமன்றத்தினுடைய கடமை என்று தற்போது போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் அதானியை உலக நாடுகளினுடைய பணக்காரர்கள் பட்டியலில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இப்படி துடிதுடித்துக் கொண்டிருக்கக்கூடிய modi யும் அவருடைய அரசாங்கமும் அவரது கூட்டாளிகளும் அரசாங்க வேலைகளை வைத்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அதானியை உலக நாடுகளுக்கிடையே கொண்டு வருவதற்காக பல முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த லேட்டரல் என்ட்ரி மூலமாக பியூரோகிராட்டுகளை எப்படி நியமிப்பது என்கின்ற திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தது. அப்போதுதான் இதே போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுது நீதிமன்றம் இவர்களுடைய தலைமையில் விசாரணை குழு அமைக்கும். ஆனால் அந்த விசாரணை குழுவில் இருப்பவர்களே ஊழல்வாதிகள் அல்லது மோசடிவாதிகள் என்பது தெரியாமல் போய்விட்டது. ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கை இதுவரை அதானியை மிகப்பெரிய அளவிலான வீழ்ச்சியை சந்திக்க செய்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் மேலும் எந்தெந்த பெரும் தலைகள் எல்லாம் சிக்கப் போகிறார்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.